தோழர் வணக்கம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஒரு சூப்பரான டாபிக் வந்து எடுத்து வச்சிருக்கேன்.
அப்படியா?
ஆமா, சூப்பரான டாபிக், கண்டிப்பான முறையில் விவாதம் பண்ண வேண்டிய ஒரு டாபிக்.
ஆ.
பெரும்பாலும் இவனும் பண்ண மாட்டாங்க, நாம தான் விவாதம் பண்ணி ஆகணும். அந்த மாதிரி ஒரு டாபிக். அதான் என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது கடுமையான அதிருப்திகள் வந்து மக்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கு.
ஆமா, அது உண்மைதானே.
கடுமையான, ஆமா, கடுமையான அதிருப்திகள்.
ஒரு அதிருப்தி ரெண்டு அதிருப்தி இல்லைங்க.
பட்டியலிட்டுக்கிட்டே போலாம்.
அதிருப்தியை வந்து வகைப்படுத்திக்கிட்டே போகலாம்.
அந்த மாதிரி கடுமையான அதிருப்திகள் ஏற்பட்டிருக்கு.
ஆமா.
அப்ப திராவிட முன்னேற்ற கழகம் மறுபடியும் ஆட்சிக்கு வருவதாக இருந்தா கண்டிப்பா நம்மள கூட்டணி கட்சிகள் இருக்காங்க தெரியுமா?
ம். ஆமா.
அந்த கூட்டணி கட்சிகளுக்கு பவர் ஷேரிங் வந்து கொடுத்தாகணும். அந்த மாதிரி கட்டாயத்துல வந்து இருக்காங்க.
ஆமா. ஆமா.
சோ திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய கூட்டணி கட்சிகளுக்கு என்ன விதமான பவர் ஷேரிங் தருவாங்க, உங்களுடைய பார்வையில் என்ன விதமான பவர் ஷேரிங் தருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, இதைத்தான் இன்னைக்கான காணொலியில பார்க்க போறோம்.
ஆமா.
ஓகேங்களா? நண்பர்கள் அனைவருக்கும் இளம்பெருவழுதியின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தோழர், அதாவது தமிழ்நாட்டில் அனைத்து ஊடகங்கள்லையுமே விவாத மேடை நிகழ்ச்சி நடத்துவாங்க தெரியுமா?
ஆ. ஆமா.
அந்த விவாத மேடை நிகழ்ச்சிகளில் பெரும்பாலும் பத்திரிகையாளர்கள் எல்லாமே சொல்லுகின்ற முக்கியமான ஒரு கூற்று என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டில் ஆண்ட கட்சிகள் ஆளுங்கட்சிகள் இருக்காங்களே, இந்த ஆண்ட கட்சிகள் ஆளுங்கட்சிகள் நம்பி தான் கூட்டணி கட்சிகள் வந்து இதனால் வரை இருந்தாங்க.
ஆமா. ஆமா.
ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இந்த ஆண்ட கட்சிகளும் ஆளுங்கட்சிகளும் யாரை நம்பி இருக்கிறாங்க அப்படின்னா கூட்டணி கட்சிகள் நம்பி இருக்கிறாங்க.
கூட்டணி கட்சிகளை. ஆமா.
அந்த மாதிரி சூழல் தான் தற்போதைய காலகட்டத்தில் இருந்துருக்கு. ஸோ 2026 கூட்டணி கட்சிகள் நம்பி தான் இந்த ஆண்ட கட்சியும் இருக்குது, ஆளுகின்ற கட்சிகளும் கூட இருக்குது.
ம்.
ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப திராவிட முன்னேற்ற கழகம் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்பி தான் கூட்டணி கட்சிகள் இருந்தாங்க.
ஆமா.
ஆனால் இன்றைய காலகட்டத்தில் கூட்டணி கட்சிகள் நம்பி தான் திராவிட முன்னேற்ற கழகமே இருக்குது.
திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் இல்ல தோழர், அதிமுகவும் அப்படித்தான், தவெகவும் அப்படித்தான்.
ஆமா, அதிமுக அப்படிதான் இருக்குது. ஆமா, தவெக அப்படிதான், உண்மைதான். இது எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, ஒரு பத்திரிகையாளர்லாம் ஓப்பனாக அடிச்சிட்டாப்புல, ஏங்க இது நீங்க நினைக்கிற மாதிரி கிடையாது அரசியலுக்கெல்லாம்.
ம்.
2026 நீங்க வேணா பாருங்க, கூட்டணி கட்சிகள் நம்பி தான் திமுகவும் இருக்குது, அதிமுக இருக்குது, vck கம்யூனிஸ்ட் நம்பி தான் திமுகவே இருக்குது. நீங்க என்ன சொல்லிக்கலாம், 200 200 சொல்லிக்கலாம், வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி போட்டு உடச்சிட்டாரு. ஸோ அந்த மாதிரி பார்க்குறப்ப தமிழ்நாட்டில் சில போதாமைகள்லாம் இருக்குது, நம்ம ஆளுங்கட்சி மேலே போதாமைகள் இருக்குது.
ம்.
ஸோ அந்த வகையில் கூட்டணி கட்சிகளை திருப்திப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில், அதாவது பவர் ஷேரிங் மூலமாக திருப்திப்படுத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி வருகின்ற பொழுது கூட்டணி கட்சிகளுக்கு என்ன விதமான பவர் ஷேரிங் கொடுத்தா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது பார்த்தோம்னா பவர் ஷேரிங் அப்படின்றது வந்து தேவை இருக்கு இன்னைக்கு. ஏன்னா மத்தியில வந்து நம்ம வந்து கூட்டாட்சி அப்படின்றது ஒரு தத்துவத்தை வந்து மேல ஓங்குறோம். அது வந்து தலைவர் கலைஞர் அவர்கள் அதை சொன்னார், அண்ணா சொன்னார், தளபதி ஸ்டாலின் சொல்றார்.
ஆமா.
இன்றைக்கு வந்து பார்த்தோம்னா, ஏன்னா 10 சீட்டு, ஆமா, அமைச்சர் பதவி வாங்கணும்ல, அது வந்து கூட்டாட்சி தத்துவத்துக்கு மட்டும் அது பொருந்தும் எங்க மத்தியில, ஆனா மாநிலத்துல பொருந்தாதுன்ற நிலை இன்று வரைக்கும் இருக்கிறது.
சொல்றாரு. அதனாலதான் 10 சீட்டு கொடுத்தாரு. அதாங்க காங்கிரஸ்க்கு 10 சீட்டு. ஆமா ஆமா ஆமா. ஆமா,
ஆனா அந்த நிலை மாற வேண்டும். ஏன் மாறணும் அப்படின்னு பார்த்தோம்னா, ஆந்திராவில் மாறலையா?
மாறணும். ம் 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 ம்
ஒரு நடிகர் யாருக்கு, சந்திரபாபு நாயுடுக்கு வந்து அவர் சப்போர்ட் பண்றாரு, தேர்தலில் நிற்கிறாரு.
ம் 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 ம்.
இன்னைக்கு அவர் துணை முதலமைச்சர் ஆயிட்டார்ல, பவன் கல்யாண் துணை முதலமைச்சர் ஆயிட்டாரு.
பவன் கல்யாண். ஆ ஆ ஆ. ம் ம் ம்.
இது வந்து பார்த்தோம்னா ஒரு சினிமால இருந்து வந்தவர்.
ம் ம்.
இன்னொரு விஷயத்த சொல்றேன்.
ம் ம்.
ஆந்திராவில் பார்த்தோம்னா நமக்கு தெரியும், அதே ஆந்திராவில் வந்து நம்ம ஜெகன்மோகன் ரெட்டி அவர் முதலமைச்சர் ஆனார்.
ம் ம் ம். ம் ம்.
அவர் ஒரு இந்தியாவில் யாருமே அந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை கொண்டு வரல.
ம்.
பிசிக்கு ஒரு துணை முதலமைச்சர், எஸ்சிக்கு ஒரு துணை முதலமைச்சர், எஸ்டிக்கு ஒரு துணை முதலமைச்சர், சிறுபான்மைக்கு ஒரு துணை முதலமைச்சர், இந்த மாதிரி கொண்டு வந்தார்ல ஜெகன்மோகன் ரெட்டி.
ஆமாம். ம் ம். ஜெகன்மோகன் ரெட்டி. கொடுங்க, அந்த மாதிரி கொடுங்க, நீங்களும் கொடுங்க.
அது மாதிரி வந்து ஏன் விடுதலை சிறுத்தை கட்சிக்கு ஒரு துணை முதலமைச்சர் தரக்கூடாது?
ம்
விடுதலை சிறுத்தைகள் மட்டும் கேட்கல, நீ மற்ற கட்சியில வந்து ஒரு பிசிக்கு வந்து ஒரு கம்யூனிஸ்ட்ல கொடு, காங்கிரஸ்ல வந்து பார்த்தோம்னா ஒரு எம்பிசி கொடு, ஒரு சிறுபான்மை மக்கள் இருக்காங்க இல்லையா, அதுல இஸ்லாமியர்களுக்கு ஒரு டெப்டி சிஎம் கொடு, விடுதலை சிறுத்தைகளுக்கு எஸ்சி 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 இருக்கோம்ல தாழ்த்தப்பட்ட மக்கள், அவருக்கு ஒரு டெப்டி சிஎம் கொடு.
ம். ம் ம் ம். ம் ம் ம். ம் ம். கொடுங்க. ஆ. ம் ம் ம். கொடுங்க. ஆ, அதானங்க சமூக நீதி.
இதானே பவர் ஷேரிங், இதானே பவர் ஷேரிங்.
அதாங்க. ஆ.
இந்த பவர் ஷேரிங்கை வந்து ஏன் திமுக செய்ய மாட்டீங்க?
அதாங்க நீங்க சொன்னது ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் தோழ. அதாவது இது நாள் வரைக்கும் வந்து என்னன்னா ஒரு கண் துடைப்பு நாடகங்கள் இருந்துச்சு.
ஆமா
மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி.
ஆமா
நாங்க ஓட்டு போடுறோம்ல உங்களுக்கு, நாடாளுமன்றம் நாங்களும் ஓட்டு போடுறோம்ல, அப்ப எங்களையும் நீங்க வந்து சேர்த்துக்குங்க, மத்தியில் கூட்டாட்சி கொடுங்க, அம்மா கேபினெட் கொடுங்கன்ற மாதிரி தான் ஒரு முழக்கத்தை வச்சிருந்தாங்க.
ஆமா.
மத்தியில் கூட்டாட்சி, ஆனா மாநிலத்தில் நாங்க சுயாட்சி அப்படின்ட்டு.
ம்
ஆனா அந்த சித்தாந்தத்தை வந்து உடைக்கணும் கண்டிப்பான முறையில்.
உடச்சே
மத்தியிலும் கூட்டாட்சி, மாநிலத்திலும் கூட்டாட்சி கொண்டு வா. அதென்ன?
அந்த தத்துவம் ஏன் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லாமே ஓட் ஷேரிங் தான்.
ம்
ஓட்டு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகுது.
ம் ம்
vck ஓட்டு டிஎம்கேக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது, vck ஓட்டு கம்யூனிஸ்டுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது, vck ஓட்டு காங்கிரஸுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது. அதே மாதிரி வந்து திமுக ஓட்டு விசிகாவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது, கம்யூனிஸ்ட் ஓட்டு விசிகாவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது, அதே மாதிரி காங்கிரஸ் ஓட்டு விசிகாவுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகுது.
ம் ம் ம்.
இதில் யாருடைய ஓட் அதிகமாக டிரான்ஸ்ஃபர் ஆகுது திமுகவுக்கு தெரியும், இன்னைக்கு இருக்கக்கூடிய உளவுத்துறைக்கு தெரியும், தேர்தல் கமிஷனுக்கு தெரியும். இன்றைக்கு தமிழ்நாட்டிலே மூன்றாவது பெரிய கட்சி விடுதலை சிறுத்தைகள்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிப்பா.
அப்படி இருக்கிற பொழுது ஏன் அதை செய்யக்கூடாது திமுக?
தீர்மானிக்கக்கூடிய சக்தி படைத்தவர்கள், அதை நம்ம பதிவு செஞ்சே ஆகணும்.
இதுல வந்து உளவுத்துறை சொல்லக்கூடிய விஷயம், 234 தொகுதிகள்ல விடுதலை சிறுத்தை கட்சிக்கு ஓட் பேங்க் இருந்தாலும் அதுல 143 தொகுதியை வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய தலைவர் திருமாவளவன்.
ம் ம். ம் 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 ம்
234 தொகுதியில் ஓட் பேங்க் இருந்தாலும் கூட இந்த 143 தொகுதி சொல்றோம் இல்லையா, அதுல வந்து பார்த்தோம்னா ஏறக்குறைய 20% மேலான வாக்கு வங்கி விடுதலை சிறுத்தைகள் இருக்குது.
ம் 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 ம்.
ஸோ அந்த டிட்டர்மினேஷனா திருமா இருப்பதனால தான் நம்ம என்ன செய்யறோம், மூன்றாவது பெரிய கட்சி ஏன் தரக்கூடாது?
கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம் ம்.
நம்ம என்ன விடுதலை சிறுத்தைகளுக்காக மட்டும் கேட்கல, எல்லா கட்சிக்கும் கொடு.
ம். இதெல்லாம் வந்து சொல்லி தான் தெரியணுமா? அதான் எங்களுடைய கேள்வியே. இதெல்லாம் சொல்லி தான் தெரியுமா? ஒரு சமூக நீதி கட்சி என்று சொல்லிக் கொள்கின்ற ஒரு கட்சி, தந்தை பெரியாருடைய கொள்கை கோட்பாடுகளை ஏந்தி களமாடி கொண்டிருக்கின்ற ஒரு கட்சி அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லிக்கிறீங்க.
ஆமா
பெரியார் மண் சொல்லிக்கிறீங்க. பெரியார் கண்ட கனவு என்ன? பெரியார் கண்ட கனவு என்பது சாதாரண சாமானிய மனிதர்களுக்கும் அதிகார பரவலாக்கம் கொடுக்கணும். அதான் தந்தை பெரியாருடைய கனவு.
ஆமா
ஒரு பெரியார் அவர்கள் இருந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா குறிப்பிட்டு பார்ப்பன சமுதாயத்தை சார்ந்தவர்கள் மட்டும்தான் குறிப்பிட்டு எல்லா பதவிகளிலுமே இருந்தாங்க.
ஆமா
அதனாலதான் தந்தை பெரியார் அவர்கள் என்ன பண்ணார்னா அதை காயின் பண்ணாரு, பார்ப்பனர் அல்லாதவர்கள் அப்படின்ற மாதிரி காயின் பண்ணாரு.
ஆமா
அப்ப பார்ப்பனர் அல்லாதவர்கள் அப்படின்ற மாதிரி எதற்காக தந்தை பெரியார் அவர்கள் காயின் பண்ணார் அப்படின்னா பவர் ஷேரிங், எல்லாருக்குமே பவர் போகணும் அப்படின்ற காரணத்துக்காக தான். அப்ப நீங்க என்ன பண்றீங்க, அதாவது பிசி எம்பிசி மக்கள் வரைக்கும் தான் அந்த வரையறையை கொண்டு போறீங்க, பவர் ஷேரிங்ன்ற வரையறையை.
ஆமா
நீங்க எஸ்சி எஸ்டி மக்களுக்குள்ள பவர் ஷேரிங் வரையறையை வந்து கொண்டு வர மாட்டீங்க.
ஆமா.
அப்ப தந்தை பெரியார் அவர்கள் கண்ட கனவை நிறைவேற்றுவதாக இருந்தா திராவிட முன்னேற்ற கழகம் பவர் ஷேரிங் கொடுத்தாங்க.
அதுல மெயினான தந்தை பெரியாருடைய கூற்றே, பிற்படுத்தப்பட்ட மக்களும் தாழ்த்தப்பட்ட ஒன்றிணைய வேண்டும் என தன் வாழ்வை அர்ப்பணித்த பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அப்படின்ட்டு மேடையில மாறுதட்டி பேசுகிறாங்க திராவிட கழகம், திமுக பேசுகிறது.
ஆமா ஆமா. ம் ம் ம். ஆமா
அப்ப வந்து ரெண்டு சமூகமும் மெர்ஜாகணும் அப்படின்னு பார்த்தோம்னா அதிகார பகிர்வு வேணும்ல.
ஆமா.
அந்த அதிகார பகிர்வை மட்டும் இன்னைக்கு பிசி மக்களுக்கு நீங்க கொடுக்குறீங்க, அரசியல்ல கட்சி சார்ந்து கொடுக்குறீங்களே வச்சுக்கிறோமே, ஒரு ஷெட்யூல் காஸ்ட்டுக்கு வந்து அந்த அளவுக்கு நீங்க கொடுக்கலையே.
ம் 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 ம்.
எனக்கு தெரிஞ்சு கக்கன் அவர்கள் அறநிலைத்துறை அமைச்சராக இருந்திருக்காரு.
கொடுக்கல. ம் ம்
அதுக்கடுத்து பரமேஸ்வரன் திமுக ஆட்சியில் வந்து அறநிலைத்துறை அமைச்சராக இருந்தார்.
ம் ம் ம்
அதற்கு அடுத்து தமிழ்நாட்டில் திமுகவில் ஏன் ஒரு தலித்துகள் வந்து அறநிலைத்துறை அமைச்சராக இன்ன வரைக்கும் வர முடியல?
ம். வர முடியல. ம்.
கோயிலுக்கு நுழைய முடியல.
ஏங்க இளையராஜா உள்ள விட மாட்டேன்ட்டாங்களேங்க. அர்த்த மண்டபம் சொல்லி மண்டபம் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அர்த்த மண்டபத்துக்குள்ளேயே உள்ள விட மாட்டாங்க.
ஆமா
அதாவது கோவில் கருவறைக்குள்ளதான் விடாம இருந்தாங்க எத்தனை நாட்களுமே, அர்த்த மண்டபத்துக்குள்ள விடவே இல்லை.
ஆமா ஆமா.
அப்ப ஏன் விடலன்னு சொல்லி திராவிட முன்னேற்றங்களும் கேட்கணும்ல, அறநிலையத்துறை கேட்கணும்ல, அந்த ரைட்ஸ் உங்களுக்கு இருக்குல்ல, கேஸை போடு, நீ வாலண்டியா கேஸ் போடு, எத்தனை விஷயத்துக்கு போடுற நீ, அப்ப கேஸ் போடணும்.
விடல. கேட்கணுமே. ஆமா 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 ஆமா.
இளையராஜா அவர்களை ஏன் உள்ள விடல அப்படின்னு சொல்லி அறநிலையத்துறை கேட்கணும். இதே இடத்துல நீங்க சொன்ன மாதிரி அந்த அறநிலையத்துறையினுடைய ஒரு அமைச்சராக பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தர் இருந்திருந்தார் அப்படின்னா போயிருப்பார்ல, கேட்டிருப்பார்ல, தந்தை பெரியாருடைய கனவு வந்து நிறைவேற்றிருப்பார்ல.
கோயிலுக்குள்ள போயிருப்பார்ல. ஆமா ஆமா. கண்டிப்பா.
அப்ப ஏன் திராவிட முன்னேற்ற கழகம் பண்ண மாட்டேங்குது?
திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இதுல வந்து யாருக்கு சாதகமா இருக்காங்க?
அதுக்குதான் அதுக்காக தான்
இது வந்து சனாதனவாதிகளுக்கு சாதகமா இருக்காங்களா இல்ல ஜனநாயகத்துக்கு சாதகமா இருக்காங்களான்ற அப்படின்ற ஒரு சந்தேகம் வருதுல.
சாதகமா இருக்காங்களா? அதுக்காக தான் பவர் ஷேரிங்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது.
இதுவரைக்கும் நீ கொடுக்காம இருந்திருக்கலாம், இதுவரைக்கும் நீ கண்டு காணாம போயிருந்திருக்கலாம்.
ம் ம்.
ஆனால் திமுகவுடைய வெற்றியை தீர்மானிப்பது விடுதலை சிறுத்தைகள் தான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இதை அண்ணன் திருமா வந்து ஒரு கடந்த தேர்தல் வந்துச்சு இல்லையா, மேயர் தேர்தல்லாம் வந்துச்சு இல்லையா, அப்போ அண்ணன் திருமா ஒரு பவர் ஸ்டேரிங் கேட்டார்.
ம் ம் ம். ம் ம் ம்.
என்ன கேட்டாருன்னா, 2 மேயர் கொடுங்க கூட்டணி கட்சிக்கு, 2 மேயர் கேட்டார்.
ம் ம் ம். ஆமா.
அதுக்கு என்ன செஞ்சாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு ஒரு துணை மேயர் தர்றோம்.
ம் ம் ம்.
அண்ணன் திருமா வைத்த கோரிக்கை கம்யூனிஸ்ட் கட்சியிலையும் துணை மேயர் இருந்தாங்க, காங்கிரஸ் கட்சியிலேயும் மேயர் வந்தாங்க.
ம் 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 ம்.
இது காரணம் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அண்ணன் திருமா தான் வந்து இந்த டிமாண்ட் பண்றாரு.
ஆமா. ம் ம்.
இப்ப நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நீ காங்கிரஸுக்கு ஒரு டெப்டி சிஎம் கொடுப்பா, அது ஒரு எம்பிசியை கூட கொடுப்பா, ஒரு பிசி கூட கொடுப்பா.
ம். கொடுங்க
அதே மாதிரி வந்து நம்ம இவங்க இருக்காங்க இல்லையா, நம்ம கம்யூனிஸ்ட், அவங்களுக்கு அதே மாதிரி ஏதாவது ஒரு பார்ட்டியில் கொடுப்பா. விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு செட்டில் காஸ்டுக்காரனுக்கு ஒரு டெப்டி சிஎம் கொடு.
கொடுங்க. ஏங்க இந்தியாவுக்கே நாங்க தான் வந்து மாடல், திராவிட மாடல் அப்படின்னு மாதிரி சொல்லிக்கிறீங்களே.
இந்த மாடல் இருக்கட்ட
இந்தியாவுக்கே நாங்க தான் திராவிட மாடல் சொல்றீங்களே, இதை ஒரு மாடலா உருவாக்குங்க.
உங்களுக்கு இன்னொரு
ஆல்ரெடி பண்ணிட்டாங்க. ஜெகன்மோகன் ரெட்டி வந்து ஆல்ரெடி பண்ணிட்டாரு.
ஆமா
அதையே நீ பண்றதுக்கு ஏன் முடியலன்னு கேட்கிறேன். ஏன் இவ்வளவு தயக்கம், ஏன் இத்தனை நாள் ஆச்சு? ஒரு ஆள் வந்து நீங்க இந்தியாவுக்கே நான் ரோல் மாடல்னு சொல்றீங்க, திராவிடம்னு சொல்றீங்க, நீ ஆல்ரெடி ஒருத்தன் பண்ணிட்டானே, ஆல்ரெடி பண்ணிட்டானே, அப்ப நீ செகண்ட் பிளேஸ் தானே சமூக நீதியை காப்பாத்ததுல.
ஆமா செஞ்சே ஆகணும்.
ஆ
அது ஏன் என்ன பார்த்தோம்னா, ஆந்திராவில் வந்து அவனுக்கு வந்து ஜனநாயக சிந்தனையோடு இருந்திருக்கிறான். எல்லா மக்கள்கிட்ட அதிகாரத்தை பிரித்து கொடுக்கணும்னு ஒரு எண்ணம் இருந்துச்சு.
ம் ம்
அதே மாதிரி திமுக செய்தால் இன்னும் வந்து பார்த்தோம்னா சாலிடா வந்து சொல்கிறாங்க இல்லையா, இந்த கூட்டணி திமுக கூட்டணி சாலிடா 180 இடங்கள்ல வெற்றி பெறும்.
ம் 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 கண்டிப்பா. ம்
இந்த ஒரு அறிவிப்பை கம்யூனிஸ்ட் கட்சிக்கு நாங்கள் ஒரு டெப்டி சிஎம் தர்றோம், விடுதலை சிறுத்தைக்கு ஒரு டெப்டி சிஎம் தர்றோம், காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு டெப்டி சிஎம் தர்றோம், அதே மாதிரி இஸ்லாமிய இயக்கங்கள் இருக்கு இல்லையா, சிறுபான்மை மக்களுக்கு ஒரு டெப்டி சிஎம் தர்றோம்னு இந்த திமுக அதாவது வந்து பிரகடனம் செய்தால், அறிவிப்பு செய்தால் கண்டிப்பாக வந்து 180ல இருந்து 200 சீட்டு திமுக தான் ஜெயிக்கும்.
ம்
இதுல மாற்று கருத்து இல்லை.
கண்டிப்பா. ஆமாம் ஆமாம். அதாவது தோழர் இங்கே இருங்க, இது வந்து ஒரு ப்ரூஃப் பண்ணப்பட்ட ஒரு கூற்று. இப்போ நம்ம பேசுறது வந்து ப்ரூஃப் பண்ணப்பட்ட ஒரு கூற்று.
ஆமா ஆமா ஆ ஆ ஆமா
ஏன்னா இன்னைக்கு டெல்லியில் என்ன நடந்துச்சு, அரவிந்த் கெஜ்ரிவால் மிடுக்கோட இருந்தார்ல, நான் தாண்டா அப்படின்னா தட்டி தூக்கிட நினைச்சார்ல, இன்னைக்கு எங்க இருக்கிறாரு?
ஆமா கீழே போயிட்டாரு, உக்காச்சுட்டாங்களா?
கூப்பில் உட்கார வச்சிருக்காங்க. உட்காரும் போத நீ கூட்டணி கட்சிகளை மதிக்கல அப்படின்னா உனக்கு இதான் நடக்கும், உட்காரு, உட்கார வச்சிருக்கிறாங்களே.
ஆமா ஆமா
ஸோ இது நம்ம பேசுறது வந்து என்னமோ வந்து இட்டுக்கட்டி பேசுற இது கிடையாது. தியரட்டிக்கல் ரீதியாக ஒரு ப்ராக்டிக்கல் ரீதியாக ப்ரூஃப் பண்ணப்பட்ட தரவுல பேசுகிறோம். அன்னைக்கு பல ஊடகங்களில் சொல்கிற மாதிரி நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், இப்போ சொல்கிறோம், பல ஊடகங்களில் சொல்கிற மாதிரி இன்னைக்கு ஆண்ட கட்சியும் ஆளுங்கட்சியும் கூட்டணி கட்சியில் நம்பி தான் இருக்குது. குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை நம்பி தான் இருக்குது. விடுதலை சிறுத்தை கட்சி தான் தீர்மானிக்கக்கூடிய வல்லமை பெற்ற ஒரே கட்சி தமிழ்நாட்டில்.
அவங்கள வந்து நீ கன்வின்ஸ் பண்ணணும்.
ஏன்னா விடுதலை சிறுத்தை கட்சி நிறுவனர் அண்ணன் எழுச்சி தமிழ் அவர்கள் என்ன சொல்லுவார்னா, அதிகாரம் மட்டும்தான் அனைத்திற்கும் தீர்வுண்டுவார்.
ஆமா,
அதிகாரம் தான் அனைத்திற்கும் தீர்வு சரிங்களா? அந்த அதிகாரத்தை வந்து நீங்க திராவிட முன்னேற்ற கழகம் வாரி வழங்கலை அப்படின்னா பெரிய பெரிய
பின்னடைவை சந்திக்கும்ன்றீங்களா?
ஆமா இல்லைங்க, மக்களுடைய மனநிலைகள் அந்த மாதிரி இருக்குது.
இது நீங்க மிரட்டுற மாதிரி இருக்கு.
அதை நான் சொல்றேன்.
அதாவது மக்கள் வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்களை வந்து பார்த்தோம்னா தமிழ்நாட்டில் எழுச்சி தமிழர் வந்து முதலமைச்சர் ஆகணுன்ற வந்து லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான சிறுத்தைகள் வந்து ஒரு கனவு.
கனவு கனவு.
அந்த கனவுல வந்து ஒரு கொஞ்சமாவது அந்த அதிகாரத்தை பிரித்து கொடுங்க அப்படின்றத நம்ம சொல்றோம். இதை நீங்க சாட்டிஸ்ஃபை பண்ணும்போது வந்து விடுதலை சிறுத்தை ஓட் பேங்க் வந்து இன்க்ரீஸ் ஆகும் திமுகவுக்கு.
ஸோ இதனால் வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில தான் வந்து போதாமைகள் இருந்துச்சு.
ம்
ஆனால் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சித்தாந்தத்தின் மீதே கேள்வியை தூக்கி எல்லாரும் முன்னாடி வைக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ஆமா ம்
நீங்கள் பெரியார் கொள்கை தானே, ஏன் இந்த மாதிரி பண்ண மாட்டீங்க அப்படின்னு, நீங்கள் அம்பேத்கரை பின்பற்றுன்னு சொல்கிறீங்களே, அம்பேத்கருடைய கனவு நிறைவேற்றுங்க அப்படின்ற மாதிரி இதனால் வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை குறை சொன்னாங்க எல்லாருமே. ஆனால் இன்னைக்கு பொதுமக்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை சித்தாந்தங்களே கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமா
இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் அவங்களுடைய அடிப்படை சித்தாந்தத்தை நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறாங்க.
ம்
ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப தந்தை பெரியாருடைய கனவாக இருந்து கொண்டிருக்கின்ற அதிகார பரவலாக்கம் என்று சொல்லப்படுகின்ற அந்த விடயத்தை திராவிட முன்னேற்ற கழகம் பண்ணுவாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம சொன்ன மாதிரி துணை முதலமைச்சர் அப்படின்ற மாதிரி கூற்று உண்மையாகப்படுமா இல்லாட்டி பொய்யாக்கப்படுமா அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம் என்பதை கூறிக்கொண்டு கற்பை ஒன்று புரட்சி செய்கின்ற புரட்சி வரையை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.